வணக்கம். ஆதாம், ஏவாள், ஏதேன் தோட்டம். இந்த கதையை நாம பல தடவை கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம். கடவுள் சொன்னதை மீறி ஒரு பழத்தை சாப்பிட்டாங்க.
ஆமா, சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இதுதான் நமக்கு பொதுவா தெரிஞ்ச கதை.
ஆனா இது உண்மையிலேயே ஒரு தண்டனையின் கதையா, இல்ல ஒரு பயணத்தோட தொடக்கமா?
இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மிர்தாத் என்கிற ஞானியோட புத்தகம் மூலமா இந்த பழைய கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு முற்றிலும் வேற அர்த்தத்தை நாம தேட போறோம்.
சரி, நாம பகிர்ந்துகிட்ட மூலங்கள்ல இருந்து அத்தியாயம் 32 அலச போறோம்.
இது வெறும் ஒரு கதை விளக்கம் இல்ல, நீங்க உங்க கூடவே சேர்ந்து செய்யற ஒரு சுய பரிசோதனை மாதிரி.
ஆமா, அப்போ இந்த அலசல ஒரு நேரடியான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
பாவம்னா என்ன? நாம நினைக்கிற மாதிரி கடவுளோட சட்டத்தை மீறுறது தான் பாவமா?
இல்ல, மிர்தாத் சொல்ற மாதிரி பாவங்கிறது நாம நமக்கே போட்டுக்கிட்ட ஒரு தடையா?
கரெக்ட். இந்த கேள்விக்கு மிர்தாத் சொல்ற பதில் நாம இந்த முழு விஷயத்தையே பாக்குற விதத்தையே மாத்திடும்.
நிச்சயமா. அவர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது. சூரியன் கிட்ட இருந்து ஒளி வாங்குற ஒரு மெழுகுவர்த்தி பாவம் செய்ய முடியும்னா தான் கடவுளும் பாவம் செய்ய முடியும்னு சொல்றார்.
வாவ்! அதாவது மூலத்துல பாவமே கிடையாது.
கிடையாது. அப்ப மனிதனோட முதல் பாவம் எது? அந்த பழத்தை சாப்பிட்டதா?
இல்ல, அது இல்ல.
இல்ல. மிர்தாத் சொல்றார், கடவுளோட சட்டத்தை பத்தி தனக்கு தெரியாதுங்கிற அந்த அறியாமைய அவன் மறைக்க முயற்சி செஞ்சான் பாருங்க.
ஓ, அந்த மறைக்கிற செயல்.
அதுதான் முதல் பாவம்.
கரெக்ட். அந்த மறைக்கிறதுக்கே அவர் குடுக்கிற பேரு தான் அத்தி இலை ஆடை. இத நாம அப்புறம் விரிவா பார்க்கலாம்.
சரி.
ஆனா அதுக்கு முன்னாடி, இந்த பாவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆதாமோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கணும். மிர்தாத் ஒரு அழகான உருவகம் தர்றார்.
என்னது?
ஆதாம் ஏதேன் தோட்டத்துல ஒரு கண்ணாடி குழுவைக்குள்ள வச்ச விதை மாதிரி இருந்தான்.
கண்ணாடி குடுவைக்குள்ள வச்ச விதை அப்படின்னா?
அப்படின்னா அவன்கிட்ட எல்லா திறமையும் எல்லா தெய்வீக ஆற்றலும் இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே வெளிப்படாம செயலற்று இருந்துச்சு.
ஓஹோ, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி, ஆனா பவர் ஆன் பண்ணாம.
சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி ஒரு நிலை. அவனுக்கு இதயம் துடிச்சது, ஆனா அந்த துடிப்போட எதிரொலிய கேட்க பக்கத்துல இன்னொரு இதயம் இல்ல. அவன் தனிமையில இருந்தான்.
தன்னை பத்தியே உணராம.
ஆமா, தன் பத்தியே உணராம இருந்தான்.
ஓ, அந்த தனிமையை உடைக்கிறதுக்காக தான் ஏவாள் வர்றா.
ஆமா, அதாவது ஒருமையா இருந்த அந்த நிலை தன்னைத்தானே ரெண்டா பிரிச்சுக்குது.
அப்ப ஏவாளுங்கிறது ஆதாம்ல இருந்து தனியா உருவாக்கப்பட்ட உயிர் இல்ல.
இல்ல. அதனாலதான் அவள் ஆதாமின் எலும்பின் எலும்பு, சதையின் சதைன்னு சொல்றாங்க.
இதுக்கு மிர்தாத் ஒரு உண்மை சொல்றாரு.
ஆமா, ஒரு மெழுகுவர்த்தியோட ரெண்டு முனையிலையும் தீ பத்த வைக்கிற மாதிரி.
மெழுகுவத்தி ஒண்ணுதான், ஆனா தீ ரெண்டு முனையில எரியுது.
அதேதான். இந்த இரமை, அதாவது டியூவாலிட்டி, ஒரு தண்டனையே கிடையாது. அது ஒருமை, தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கான ஒரு தெய்வீக வழிமுறை.
ஆண் பெண், இன்பம் துன்பம், வெளிச்சம் இருட்டு, இதெல்லாமே அதுக்கு கருவிகள் தானா?
ஆமா, ஒண்ணு தன்னைத்தானே புரிஞ்சுக்க உதவுற கருவிகள் தான்.
அந்த மெழுகுவர்த்தி உதாரணம் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இருமை அப்படிங்கறது இன்னும் தெளிவா விளக்க முடியுமா? எதுக்காக இந்த பிரிவினை தேவைப்பட்டுச்சு?
நல்ல கேள்வி.
ஒரு சுவரை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுவரோட நீளம் அகலம் புரியணும்னா அதுக்கு பக்கத்துல வேற ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கணும் இல்லையா?
ஆமா, அப்பதான் ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
அதே போல நான்கிற உணர்வு வரணும்னா நீன்னு ஒண்ணு தேவைப்படுது. தனிமைனா என்னன்னு புரியணும்னா துணை தேவைப்படுது.
சரி சரி. தன்னை உணர்றதுக்கான முதல் படிதான் இந்த இருமை. இது ஒரு வீழ்ச்சி இல்ல, ஒரு வளர்ச்சி.
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இப்போ புரியுது. ஆதாம் ஏவாள்னு ரெண்டான பிறகு அவங்க செஞ்ச முத வேலை
அந்த நன்மை தீமை மரத்தோட கனிய சாப்பிட்டதுதான்.
அந்த கணத்திலிருந்து அவனுக்கு உலகம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. இது நல்லது, இது கெட்டது, இது எனக்கு வேணும், இது எனக்கு வேண்டான்னு.
ஆமா, அந்த பிரிச்சு பாக்குற குணம் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான், எந்த பாகுபாதும் இல்ல.
இங்கதான் அந்த பாம்பு வருது.
ஆமாம், ஏவாள தூண்டுன அந்த பாம்ப நாம வழக்கமா ஒரு கெட்ட சக்தியா பாப்போம்.
ஆனா மிர்தாத் அத அனுபவத்தின் குரல்னு சொல்றாரு.
ஆமா,
ஒரு நிமிஷம், பாம்பு அனுபவத்தின் குரல்னு சொல்றாரா? இது அந்த கதையை தலைகீழா மாத்துது.
மாத்துது. நாம நினைக்கிறது பாம்பு ஏமாத்திடுச்சுன்னு. ஆனா இவர் சொல்றது அது அனுபவத்தோட குரல்னு.
அப்போ ஏவாள் செஞ்சது தப்பு இல்லையா?
மிர்தாத்தோட பார்வையில அது தப்பு சரிங்கிற கணக்குக்கே வராது.
அப்போ அது என்ன?
ஏவாள் ஆதாமோட மறைஞ்சிருந்த ஆற்றல்களை வெளிக்கொண்டு வர உதவுன ஒரு சாணக்கல் மாதிரி.
சாணைக்கல்லா.
ஆமா, அனுபவம் இல்லாம அறிவு வளராது. அந்த பழத்தை சாப்பிட்டது மூலமா அவங்க அனுபவம்ங்கிற ஒரு பெரிய பயணத்தை தொடங்குனாங்க. பாம்பு அவங்களுக்கு அந்த பயணத்துக்கான கதவை திறந்து வச்சது.
வாவ். ஆனா அந்த காட்சி, ஏவாள் அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட்ட அந்த நிமிஷம், அது அவளுக்கும் அவளோட சந்ததிக்கும் ஒரு நிரந்தர கசப்பா மாறிடுச்சுன்னு நாம படிக்கிறோம். பலருக்கும் இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். கடவுளுக்கு எல்லாம் தெரியும்னா அவர் ஏன் இதை தடுக்கல? ஆதாம் ஏன் வேணான்னு சொல்லல?
இங்கதான் மிர்தாத் இன்னொரு ஆழமான பதில சொல்றார். அவர் சொல்றார், இது கடவுளோட திட்டம்தான்.
இது கடவுளோட திட்டம்னா அப்புறம் எதுக்கு மனிதனை பாவம் செஞ்சதா சொல்லி தண்டிக்கணும், சொர்க்கத்தை விட்டு வெளியேத்தணும்? இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியலையா?
மிக முக்கியமான கேள்வி. மிர்தாத் சொல்ற பதில் இதுதான். தண்டனைங்கிறதும் வெளியேற்றம்ங்கிறதும் நாம புரிஞ்சுகிட்ட விதம்.
அப்போ அது உண்மையில என்ன?
அது தண்டனை இல்ல, அது அடுத்த கட்ட பயணம். மனிதன் இந்த இருமைங்கிற நீண்ட பாதையில பயணம் செஞ்சு நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிச்சு
கடைசியில புரிதல்ங்கிற ஒரே ஒரு வாசல் வழியா மறுபடியும் ஒருமையா அடையணும்.
ஆமா, இதுதான் அந்த பயணம். ஆதாமும் ஏவாளும் ரெண்டு பேர் இல்ல, அவங்க ஒருத்தரே. அதனால அவ சாப்பிட்டது ஆமா, அவன் நினைச்சிருந்தாலும் அதை தவிர்த்திருக்க முடியாது.
அவனும் சாப்பிட்ட மாதிரிதான். இந்த பயணத்தோட விளைவு மரணம். ஆனா மிர்தாத் அதையும் ஒரு தண்டனையா பார்க்கல.
பாக்கல. மரணம்ங்கிறது இருமை வாழ்க்கையோட ஒரு பகுதி, வாழ்வோட நிழல் தான் மரணம்னு சொல்றாரு.
சரி, ஆனா உண்மையான பிரச்சனை, உண்மையான சிக்கல் இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது.
ஆமா, பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடவுள் வந்து கேக்குறாரு. ஆதாம் சொல்றான், நான் நிர்வாணமா இருந்ததால பயந்து ஒளிஞ்சுக்கிட்டேன்.
இந்த வரி தான் ரொம்ப முக்கியம்.
ஆ,
இங்கதான் நான்கிற தனி உணர்வு பிறக்குது.
கரெக்ட். அந்த பிரிவினை முழுமையடையுது.
ஏவா கிட்ட இருந்து, கடவுள்கிட்ட இருந்து, மத்த எல்லாத்துல இருந்தும் தன்னை தனியா பிரிச்சு பாக்குற அந்த நான்கிற உணர்வு.
இந்த நான் தான் உண்மையான மாயைன்னு மிர்தாத் சொல்றார்.
ஆமா.
இந்த நான்கிற உணர்வு, இந்த பிரிவினை உணர்வு வந்த பிறகு ஆதாம் அடுத்து என்ன செஞ்சான்? அவனுக்குள்ள ஒரு வெக்கம் வந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா.
அங்கதான் இந்த அத்தி இலை கதை வருதுன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க. அந்த நான்கிற மாயை உருவாக்குன வெட்கத்தை, அந்த நிர்வாணத்தை மறைக்கிறதுக்காக ஆதாம் அத்தி இலைகளால ஒரு உடைய தயாரிச்சான்.
அந்த முதல் உடைதான்
கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவுல விழுந்த முதல் திரை, முதல் வேலி.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான கருத்து. அந்த முதல் அத்தி இலை ஆடைதான் முதல் திரைன்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்ப இன்னைக்கு நாம போட்டுக்கிட்டு இருக்கிற அத்தி இலை ஆடைகள் என்ன? நம்மளோட கலைகள், கல்வி, நம்ம நாடுகள், மதங்கள், இது எல்லாமேவா?
மிர்தாத் அதான் சொல்றார். நம்ம சமூக நம்பிக்கைகள், பணத்து மேல இருக்கிற ஆசை, அதிகாரத்து மேல இருக்கிற தாகம், இது எல்லாமே அந்த மொத அத்தி இலை ஆடையோட வெவ்வேறு வடிவங்கள் தான்.
இத முத தடவை கேட்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு இல்லையா?
நிச்சயமா அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா நாம இது எல்லாத்தையும் நம்மோட அடையாளமா, நம்ம பெருமையா நினைக்கிறோம்.
நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், நான் இந்த மதத்தைச் சேர்ந்தவன்,
நான் இவ்ளோ படிச்சிருக்கேன். இது எல்லாமே நாம நம்மளோட உண்மையான சுயத்தை மறைக்க நாமளே போட்டுக்கிட்ட ஆடைகள் தான்.
இந்த ஆடைகளை நம்ம அடுக்கடுக்கா போட்டுக்கிட்டே இதுதான் என்னோட உண்மையான தோல்னு நம்ப ஆரம்பிச்சிடறோம்.
ஆமா. இதனால என்ன ஆகுது? மூச்சு முட்டுது.
இந்த அடையாளங்களோட சுமை நம்மள நசுக்குது. ஒரு பக்கம் இந்த சுமையிலிருந்து விடுதலை வேணும்னு நாம நினைக்கிறோம்.
இன்னொரு பக்கம் இந்த அடையாளங்களை இன்னும் இறுக புடிச்சுக்கிறோம்.
ஏன்னா இந்த ஆடைகள் இல்லைன்னா நான் யாருங்கிற பயம் நமக்குள்ள இருக்கு.
நீங்க தான் மிர்தாத் ஒரு முரண்பாடான ஆனா மிக ஆழமான ஒரு உண்மைய சொல்றார்.
என்ன அது?
அவன் நிர்வாணமானால் அது முழு ஆடை அணிந்ததற்கு ஒப்பாகும்.
வாவ்! அதாவது இந்த மாயையான அடையாளங்கள், இந்த அத்தி இலை ஆடைகள் எல்லாத்தையும் நம்ம எப்போ களைஞ்சு எறியறோமோ
அப்போதான் நம்மளோட முழுமையான உண்மையான சுயத்தை, அந்த தெய்வீக ஒருமைய நம்ம உணருவோம்.
அப்போ நாம முழுமையா இருப்போம்.
சரிதான். இது ஒரு அறிவுரை இல்ல, இது உங்களுக்கான ஒரு அழைப்பு.
மிர்தாத் சொல்ற மாதிரி இந்த ஆழமான அலசலோட நோக்கமே நீங்க உங்க அத்தி இலை ஆடைகளை களைஞ்சு போட உதவுறது தான்.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த வேலையை வேற யாரும் உங்களுக்காக செய்ய முடியாது.
ஆமா, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் வலியா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆடைகளை அவங்களே தான் களையணும்.
அந்த பயணம் ரொம்ப தனிமையானது, கடினமானது.
ஆமா, ஏன்னா நாம நம்மளோட அடையாளம்னு நினைச்ச எல்லாத்தையும் ஒன்னொன்னா இழக்க வேண்டியிருக்கும். ஆனா அந்த பயணத்தோட முடிவு
அது அற்புதமானதுன்னு மிர்தாத் சொல்றார். அந்த நிர்வாணமான புரிதல் வந்த பிறகு நம்மளோட எல்லா வேதனையும் நிரந்தரமான ஆனந்தமா மாறிடும்.
அப்போ நம்ம கிட்ட எந்த பயமும் வெட்கமும் இருக்காது.
இருக்காது. நாம கடவுளுக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்க மாட்டோம். அப்போ இறைவன் வந்து, மகனே எங்கே இருக்கிறாய் நீன்னு கேப்பார்.
அன்னைக்கு ஆதாம் மாதிரி நாம ஒளிஞ்சுக்க மாட்டோம்.
மாட்டோம்.
இல்ல, ஒளிந்து கொள்ள மாட்டீர்கள். அதுக்கு பதிலா உங்க பதில் இதுவா இருக்கும். மிர்தாத்தின் வார்த்தைகளே சொல்றேன்.
எங்களை பாருங்கள், வெட்கத்தாலும் பயத்தாலும் வலியோடும் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். இப்போ இந்த புரிதல் எங்களோட எல்லா சுமைகளையும் இறக்கி வச்சிருச்சு.
உங்க முன்னாடி பிறப்பு, இறப்பு, நல்லது, கெட்டது எல்லாத்தையும் கடந்த ஒரு நிர்வாண நிலையில நிக்கிறோம்.
இதோ எங்க அத்தி இலை ஆடைகளை கழிஞ்சிட்டோம் பாருங்க, நாங்க மறுபடியும் ஒன்னாயிட்டோம் பாருங்க, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
இந்த பதில கேட்ட பிறகு இறைவன் உங்களை எல்லையற்ற அன்போட அணைச்சுக்கிட்டு வாழ்வு மரத்துக்கு நேரா அழைச்சிட்டு போவார்னு மிர்தாத் சொல்றார்.
இந்த ஆழமான பேருண்மையை சொல்லிட்டு அவர் கடைசியா ஒரு வரி சொல்வார்.
ஆமா, இப்படிதான் நான் நோவாவுக்கு சொல்லிக் கொடுத்தேன், அப்படியே உனக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன்.
அந்த அத்தியாயம் நருண்டாவோட ஒரு குறிப்போட முடியுது. எரியும் நெருப்ப சுற்றி நாங்கள் அமர்ந்திருந்த போது குரு இவ்வாறு கூறினார். அந்த நெருப்பு, அந்த மௌனம், அந்த வார்த்தைகள் நம்மை அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போகுது இல்லையா? இந்த ஆடைகளை களைவது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்க வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.